இப்போது பெல்டெக்ஸ் கிரிப்டோவோட தேவை என்ன, அதில் என்ன ப்ராசஸ் நடக்குது, பிஸ்னஸ் பிளான் என்ன, அதில் என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், எந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத டீப்பாகவும் அதே நேரத்தில் சுருக்கமாகவும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கிரிப்டோட தேவையை அதோட அத்தியாவசியத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம மணி மேனேஜ்மெண்ட்டை புரிஞ்சு வச்சுக்கணும். எப்போவுமே நமக்கு பணம் அப்படின்றது வந்து போகிற புரியாத புதிராகவும் கிடைக்காத கதிராகவும் இருக்குன்னா அதுக்கு காரணம் நம்ம எடுத்த தவறான முடிவுகளும் தவற விட்ட நல்ல வாய்ப்புகளும் தான். கிரிப்டோன்றது என்னங்க, நம்பலாமா கூடாதா? கேட்டுட்டே இருக்காங்க, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்னு கேட்டால் சொல்கிறவாங்க. எல்லா விஷயத்துக்கும் பாஸ்ட்னு ஒன்று இருக்கும், ப்ரெசன்ட்னு ஒன்று நிச்சயம் இருக்குது, ஃப்யூச்சர்னு ஒன்று இருக்க போகுது. மொபைல் கம்யூனிகேஷன் எடுத்துக்கோங்க, இல்லை டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கோங்க, எல்லா விஷயத்துக்கும் ஒரு கடந்த காலம் இருந்துச்சு, நிகழ்காலம்னு ஒன்று இருக்குது, எதிர்காலம்னு ஒன்று இருக்க போகுது. இதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, இது எல்லாத்தோட எதிர்காலத்துலையும் பெரிய திருப்புமுனை ஏற்படுத்த போகிறது டெக்னாலஜி தான். அந்த வகையில் பணம் அப்படின்றதுக்கும் ஒரு பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் இருக்குது. பண்டமாற்று முறையில் ஆரம்பித்த பணத்தோட பயணம் metal coin, paper money, plastic மணின்னு இன்றைக்கி ஜிபே, ஃபோன்பே, யூபிஐன்னு டிஜிட்டல் மணியாக மாறி நிற்கிது. பணத்தோட கடந்த காலம், நிகழ்காலம் எப்படின்னா எதிர்காலம் என்னவா இருக்கும்? சிம்பிள் ஸ்ட்ராங்கான டெக்னாலஜியால் தான் உருவாக்கப்பட்ட டிஜிட்டல் கரன்சியாக தான் இருக்கணும்ல, அதுதான் கிரிப்டோ கரன்சி. இதில் நல்லா கவனித்து பார்த்தா பணம் அப்படின்றது ஒரு கான்செப்ட், ஐடியா, அவ்வளோதான். ஒவ்வொரு காலத்துலேயும் அதோட முகம் மாறிக்கிட்டே இருக்குது. இதை அடிப்படையாக வச்சு தான் கிரிப்டோ கரன்சியை பணத்தோட அடுத்த கட்ட முகம்னு சொல்கிறாங்க. கிரிப்டோ கரன்சின்றது பொதுவான வார்த்தை. கிரிப்டோ கரன்சிக்கு யார் அத்தாரிட்டின்னு கேட்டால் டெக்னாலஜி தான். ஆமாங்க, கிரிப்டோ கரன்சியோட முதுகெலும்பு பிளாக் செயின் டெக்னாலஜி. அதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? Technology for the future, unhackable technology. இனி ரியல் எஸ்டேட் பத்திரப்பதிவு, medical records, logistics, banking, automobile, education field அப்படின்னு எவ்வளோ ஏங்க இனிமே நம்ம ஓட்டு போட போகிறது கூட பிளாக் செயின் டெக்னாலஜி வச்சு தான். இந்த டெக்னாலஜி அடிப்படையை வச்சு இயங்குறதுனால தான் கிரிப்டோ கரன்சி அசுர வேகத்தில் வளர்ந்து வருது. அதோட நம்பகத்தன்மையும் கூடிக்கிட்டே இருக்குது. பிளாக் செயின் டெக்னாலஜி மூலயமா உலகத்துக்கு அறிமுகமான முதல் கிரிப்டோ கரன்சி பிட்காயின். ரெண்டாயிரத்தி எட்டில் அறிமுகமானப்போ பிட்காயினோட சந்தை மதிப்பு வெறும் ரெண்டு ரூபாய். இன்னைக்கு ஏறத்தாழ ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். தங்கத்துக்கு என்ன தத்துவமோ அதே தான் கிரிப்டோ கரன்சிக்கும். டிமாண்ட் வர்சஸ் சப்ளை, இதுதான் விலையை தீர்மானிக்குது. பிட்காயினுக்கு கிடைச்ச நல்ல வரவேற்பு அடுத்து நிறைய கிரிப்டோ கரன்சிஸ் வர ஆரம்பிச்சது. அதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உலகத்துக்கு அறிமுகமான ஒரு யூனிக்கான ப்ரைவசி காயின் தான் பெல்டெக்ஸ். பெல்டெக்ஸ் பற்றி முழுமையான ரிவ்யூ வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிட்காயின், பெல்டெக்ஸ், எத்தீரியம், சொலனா, ரிப்பிள் அப்படின்னு நிறைய கிரிப்டோ கரன்சி இருக்கப்போ பெல்டெக்ஸ் எவ்வளோ நம்பகரமானது, பாதுகாப்பானது, லாபகரமானதுன்னு கேட்குறீங்களா? கோல்டோ பிட்காயினோ லேண்டோ நம்ம வாங்கி வச்ச விலையை விட விற்கும்போது விலையேறி இருந்தால் தான் லாபம். ஆனால் பெல்டெக்ஸை எக்ஸ்சேஞ்சில் வாங்கி அவங்க